செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் நடைபெற்று வரும் ஆலோசனை கூட்டத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசி வருகிறார் அந்த காட்சிகளை பார்க்கலாம் அதிமுக எதிர்த்து நினைச்சு பாருங்க எதிர்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் பஸ் எடுத்துட்டு கிளம்பிட்டாரு கிட்டத்தட்ட மூணு மாசமா பஸ்ல சுத்திட்டு இருக்காரு ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு நீங்க பாத்திருப்பீங்க தொலைக்காட்சியில பாத்திருப்பீங்க அவர் ரோட்ல நின்று பேசிட்டு இருக்கும்போது பொதுமக்கள் அந்த அவசர தேவைக்காக ஆம்புலன்ஸ்ல வந்தாங்க ஆம்புலன்ஸ் நிப்பாட்டி அதை மிரட்டி அந்த ஆம்புலன்ஸ் வண்டியை நோட் பண்ணுங்க அந்த டிரைவரை கீழே இறக்குங்க இப்படி பல்வேறு இடைஞ்சலைகள் பண்ணி ஒரு அவசர ஊர்தியை நிப்பாட்டின அதை விமர்சனம் பண்ண வீடியோக்கள்லாம் வைரல் ஆச்சு பொதுமக்கள் அதுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சாங்க ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இப்படி பண்ணலாமான்னு பேசினாங்க எதிர்க்கட்சி தலைவர் விடுங்க ஒரு தலைவர் இப்படி பேசலாமா தலைவர் விடுங்க ஒரு மனிதாவை கொண்ட ஒரு மனுஷன் இப்படி பேசலாமா நான் அதற்காக தான் நேற்று முன்தினம் சொன்னேன் எதிர்கட்சி தலைவர் அவர்களே ஆம்புலன்ஸ்ல எல்லாம் நிப்பாட்டுறீங்க தொடர்ந்து நிப்பாட்டிட்டு இருந்தாங்க ரெண்டு மூணு இடத்துல ஆம்புலன்ஸ் எல்லாம் அடிச்சு நொடுக்கப்பட்டாங்க ஆம்புலன்ஸ் இந்த வாகன ஓட்டிகள் எல்லாம் அடிச்சாங்க அவங்க எல்லாம் புகார் கொடுத்துருக்காங்க அதற்கு நான் பதில் சொன்னேன் எதிர்கட்சி தலைவர் அவர்களே நீங்க ஆம்புலன்ஸ் நிப்பாட்டுறீங்க அது அவசர தேவைக்காக போற வண்டி எந்த கட்சி தலைவர்கள் பேசும்போதும் பிரசாரத்தில் இருக்கும் போதும் பல்வேறு நிகழ்ச்சியில் இருக்கும் போதும் நடு ரோட்ல கூட்டத்தை நடத்தினீங்கன்னா வரத்தான் செய்யும் அவசரத்துக்காக

கடைசியில் உங்களை காப்பாற்ற மருத்துவராக எங்களுடைய தலைவர் தான் வருவார் பாருங்க அப்படின்னு சொன்னேன் சொன்ன இத கேட்டாரோ கேட்கலையோ இல்ல கேட்காத மாதிரி நடிக்கிறாரோ இல்ல யாராவது எழுதி கொடுத்தாங்களான்னு எனக்கு தெரியல நேற்று பேசும்போது மிகுந்த வன்மத்தோடு பேசியிருக்கிறார் உதயநிதி என்ன ஆம்புலன்ஸ்ல ஏத்திடுவாரா பாருங்க என்னை பத்தி எனக்கு கொலை மிரட்டல் விடுறாரு அப்படின்னு எதிர்கட்சி தலைவர்கள் பேசியிருக்கிறாரு நான் நேற்றும் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டத்தில் பேசும்போது சொன்னேன் முழு மனதோடு சொல்கின்ற உள் அன்போடு சொல்கின்ற அழுத்தமாக சொல்கின்ற உங்க அத்தனை பேருக்கு உங்க அத்தனை பேருடைய குரலாக சொல்கின்ற எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே நீங்கள் இன்னும் நூறு ஆண்டு காலம் நல்ல உடல் நலத்தோடு மனநலத்தோடு நீங்கள் வாழ வேண்டும் அண்ணாதரா அவர் முன்னேற்ற கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளராக நீங்க மட்டும்தான் இருக்க முடியும் அதுதான் தமிழ்நாட்டுக்கு நல்லது தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க செய்யக்கூடிய ஒரே நல்ல காரியம் அதுதான் எங்களுக்கும் வேலை கொஞ்சம் சுலபமா இருக்கும் மீண்டும் சொல்ல உங்களுக்கு மட்டும்தான் அது தகுதி இருக்கு அந்த இயக்கத்தை வழிநடத்துறதுக்கு உங்களுக்கு மட்டும்தான் அது தகுதி இருக்கு அதிமுக நான் சொல்றேன் நான் உங்களுக்கு முன்படுகிற அதிமுகவுடன் நிறைந்த பொதுச்செயலராக அங்கே எதுக்கு செலவத்துக்கு எடப்பாடி பழிச்சாமையவர்கள்தான் தொடர வேண்டும் நம்மளுடைய கட்சிகார் நம்ம நல்ல முறை இதெல்லாம் நீங்கள் நேற்று தான் வைரல் ஆயிடுச்சு பார்த்துக்கறீங்க நம்முடைய இயக்கத்தை சேர்த்த ரெண்டு பேர் பேசும்போது என்ன பேசிப்பாங்க நல்லா இருக்கியாப்பா பசங்க நல்லா இருக்காங்களா படிக்கிறாங்களா தலைவர் அடிக்க பாத்தீங்களா கூட்டத்துக்கு போகணுமா என்னைக்கு கூட்டம் முனை சொல்லி எதிர்கட்சி தலைவருடைய பேட்டி பாத்தியா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பாத்தியா அப்படியே என்ன குற்றச்சாட்டு சொல்லிருக்காங்க பாத்தியா அப்படியே பேசுவோம் இதே ரெண்டு அதிமுக பேசும்போது என்ன பேசிப்பாங்க சந்திக்கும்போது போது ரெண்டு பேரும் பேசிக்கவே மாட்டாங்க இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்லருக்கும் இடமெல்லாம் செய்தி இதோ கியூஆர் கோட் இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்க